நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மற்றவங்கள மாதிரி நடிக்க தெரியாத, வேஷம் போட தெரியாத மேசராசியில் பிறந்த நண்பர்களே, ஸோ உங்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் தனவாசம், அதாவது வனவாசம் முடிந்து தனவாசம் இனிமேல் உங்களுக்கு நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காத ஐந்து நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அதற்கு காரணம் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேசராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கல நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேசராசியில் பிறந்த நண்பர்களே, குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள், சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி சனி பகவான் உங்களுடைய மேசராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல கும்பராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். இது லாபச்சனி. ஒரு வகையில பணத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார், அதுல எந்த தான் சந்தேகம் இல்லை. பண வரவில் தடை இருந்திருக்காது. ஆனா அந்த சனிவானுடைய மூன்றாம் பார்வை உங்க மேசராசியின் மீதே பதிந்தது. அதனாலேயே வர்ற பணம் எப்படி போச்சுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வரவுக்கேற்ற அதிரடியான செலவுகளும் வந்திருக்கும். கட்டுப்படுத்த முடியாது, சேமிப்பை சேர்த்து வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகி கொண்டிருந்திருக்கும். அதனாலேயே வாழ்க்கையில பல கஷ்டத்தை சந்திச்சு கொண்டே வந்திருப்பீர்கள். மேற்கொண்டு ஜென்மத்தில் வந்த குரு பகவான் இப்பதான் விலகி இரண்டாம் இடம் ரிஷபராசிக்கு போயிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு தருணத்துல சனிவனுடைய வக்ர பயிற்சி நடைபெறும். எப்போ? ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில சனிவன் வக்ரம் அடைகிறாரு. இந்த வருஷம் நவம்பராம் தேதி, நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை அவர் வக்ரகதியில இருக்க போறாரு. ஸோ புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் வரைக்கும் பயணிக்க போறாரு. ராசி மாறவில்லை, நட்சத்திரம் மட்டுமே மாறுகிறார். ஓகேங்களா? இது தெளிவா புரிஞ்சுங்க. கும்பராசிக்குள்ளேயே தான் அந்த சனிவானுடைய வக்ரம்ன்றது நடைபெறுது. ஸோ சனிவானுடைய வக்ரம் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, முத கெட்டவன் கெட்டு போனால் கிட்டும் நல்ல யோகம். ஆமாங்க, கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்துல முதன்மையான ஒரு கிரகம்னா அது சனி பகவான். ஏன்னா பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவ்வளவு தூரம் கடுமையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அதனால தான் சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி எல்லாருமே பயப்படுறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த சனிவானுடைய வக்ர நிலைப்பாட்டில் உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பார்வை. உங்கள் மீது விழுந்த சனி பார்வை மாறுகிறது. சனிவானுடைய மூன்றாம் பார்வை, கடுமையான பார்வையிலிருந்து நீங்க தப்பிக்கிறீங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்வான் எடுத்த உடனே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு உங்களுடைய ராசிநாதன். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல முதல்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தலை தப்பியது. ஆமாங்க, கண்டம், விபத்து, உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள், உடல் நோய் பிரச்சனைகள், மிகப்பெரிய ஆபரேஷன், சர்ஜரி போன்ற அனைத்து விதமான விஷயத்திலிருந்து தப்பிச்சு ஆயுள் தீர்க்கம் அடைகிறது.
சரிங்களா? வலி தீரும், கண்டிப்பா உடல் வலி தீரும். மனநிலை சம்பந்தமான பிரச்சனை, புத்தி குறைபாடு, ஞாபகத்தன்மை, கேர்லெஸ்ஸா சில விஷயங்கள் செஞ்சிடுறது, வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றணுமே கஷ்டப்படுறது போன்ற நிலைப்பாடுகளால் உங்களுடைய தலைவிதி மாற்றி அமைக்கப்படுது இந்த சனி வக்ரத்தை. அதனால உயிர் காப்பாற்றப்படும். அதே போல வாக்கு கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, அந்த ஒரு பிரச்சனை நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். தலைவலி தீரும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இப்படி முதல்ல ஆயுள் தீர்க்கமாக காப்பாற்றப்படுகிறது. அதனால இனிமேல் பயப்படாம நீங்க இருக்கலாம். உடல் ரீதியான எதுவும் குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளும் சரியாகும். சரிங்களா? இரண்டாவது விஷயம் என்ன ரொம்ப நல்ல விஷயம்னா, இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வன, வசியம் சம்பந்தமான கோளாறுகள், அதே போல கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறது, உங்களை சுற்றி கெட்ட நண்பர்கள் இருப்பது, மறைமுகமான ஏதாவது ஒரு தவறான வழியில போய் அதனால பிரச்சனை சந்திச்சு அதனால தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்திலிருந்து விடுபட்டு வருவீர்கள், விடுதலை அடைவீர்கள். ஸோ இதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. மூன்றாவது விஷயம் தலைபாரம், உங்களுடைய பணிச்சுமை, வேலையில் இருக்கக்கூடிய நிறைய ஒர்க்லோடு, அதே போல குடும்ப சுமை, உங்களுடைய பிள்ளைகள் அல்லது அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அந்த கடமையை செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய தலைபாரம் கொஞ்சம் குறையும். கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒர்க்லோடு குறை குறையும் கண்டிப்பாக. பெரிய அளவு ப்ரெஷர் இருக்காது, அந்த ப்ரெஷர் குறையும். போட்டிகள் அகழும். தொழில் ரீதியான ஒரு நன்மை நடக்கும். தொழிலில் ரொம்ப ப்ரெஷர் இருக்காது. மேலும் குடும்ப ரீதியான கடமை செய்து முடிப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, இல்லை கூட பிறந்தவங்களுக்காக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு சுபகாரியம், திருமணம் அல்லது அந்த கடமையை செஞ்சு முடிச்சிருவீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய கடமை தீர்ந்தது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுபோல் பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஸோ இந்த மூன்று விஷயங்களை எடுத்தவொடனே உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு அடுத்து சனிவானுடைய நேரடி ஏழாம் பார்வை என்பது சிம்மத்தில் பதியுது. உங்களுடைய மேச ராசிக்கு அது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுன்றது காதலை குறிக்கும், குழந்தைகளை குறிக்கும். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைங்க விஷயத்துல நல்லது நடக்கும். பிரிந்த உங்களுடைய பிள்ளைகள் கூட உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்க பிள்ளைகள் மூலமா நீங்க எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்கும். அதே போல காதல் கைகூடி வர்றதுக்கும் வீட்டுல கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். மேலும் அரசாங்க விஷயத்துல சில நன்மை கிடைக்கும். அது கைக்கு வராமல் போச்சு இல்லையா, நீங்க பரீட்சை எழுதி பாஸ் ஆயிருப்பீங்க, ஆனால் கவர்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ அடுத்த கட்ட ஒரு முயற்சிக்கு உங்களால் போயிருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெற்றும் அதுக்குண்டான அடுத்த வாய்ப்பு கிடைக்கலையா, இனிமே கிடைக்கும். அரசு வேலைக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக பலித்தமாகும். அதே போல் இந்த லோன் ப்ராசஸ் கண்டிப்பாக கடனுக்காக ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்களா, அப்படிப்பட்ட அந்த அரசாங்க கடன் கிடைக்கும். தீர்ப்புகள் ரொம்ப நாளாக ஒரு கோர்ட்டு கேஸில் நீங்கள் பிரச்சனை ஒரு மாட்டிட்டீங்கன்னா இப்போ விடுதலை அடைவீர்கள். அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இதுக்கு அடுத்து சனிவானுடைய பத்தாம் பார்வை என்பது விருச்சிக ராசியில பதிந்து. ஸோ இப்போ பார்வை மாறுதுங்க. ஏன்னா பார்வை கடுமையான பார்வை பலன் வக்ரத்தால் குறைகிறது அதுலேயே பொறுத்தீங்க. ஏன்னா சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ஸோ அதனால பார்வையால் நடக்க வேண்டிய கெடுபலன் நடக்காம இருக்கும். அப்போ விருச்சிகத்தை அவர் பார்த்திருக்கிறாரு பத்தாம் பார்வையா. இப்போ உங்களுடைய மேஷத்திற்கு அது எட்டாம் வீடு.
மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு கணவர் மூலமாக ஏற்பட்ட கெடுபலன் நடக்காது. இனிமே கணவருடைய ஆயுள் தீர்க்கமடையும். கணவர் தவறான வழிகளில் போயிருந்தால் திருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவர் உங்களுடைய சொல் பேச்சு கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கணவருடைய உடல் குறைபாடு சரியாகும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்பும் சமூக சேவையில் ஈடுபடுறதுக்கும் ஆன்மீக தொடர்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதே போல பாதுகாப்புத்துறை, அதாவது காவல்துறை, இராணுவம், பேங்க் போன்ற இடங்கள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு தொடர்பும் அல்லது வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை பார்க்குற அமைப்பும் வெளிநாட்டு பணம் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சில மறைமுகமான வேலை தொழிலால் எதிர்பாராத கையில பணம் காசு போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும். மேலும் நிலத்தால் ஏற்பட்ட தகராறு பிரச்சனை, சகோதர பாவங்களால், அதாவது கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட ஒரு வழக்குகள் பிரச்சனை, ஒரு கட்ட பஞ்சாயத்து பிரச்சனைகள், இது எல்லாமே தீர்ந்து போக்கிவிடும். ஸோ இதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. மேலும் எட்டுக்குரிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால பிரச்சனையை முடிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு திறமையும் புத்தியும் உங்களுக்கு கொடுப்பார் உங்களுடைய ராசிநாதர் செவ்வாய் பகவான். அதனால பிரச்சனையில நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடாம முடிச்சு விட்டுருங்க. இந்த ஒரு காலகட்டத்துல இந்த ஒரு காலகட்டத்துல பல பிரச்சனைகளை முடிச்சுக்க முடியும். பல வருடமா இழுத்து வந்த பிரச்சனைகளை கூட முடித்து கொள்ள முடியும் நவம்பர் பதினஞ்சுக்குள்ள. ஸோ அதனால விட்டுறாதீங்க அந்த வாய்ப்பை, முடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய தலை விதி, தலை வழி ரெண்டுமே மாறும். சரிங்களா? தவறாம பண்ணீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல பதினொன்று கூடிய லாபச்சனி வக்ரம் அடைகிறாரு. அதனால பண வரவு எதிர்பாராத பெரிய அளவுல பண வரவு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன தடைகள் வந்த பின் தான் வரும். அதனால உடனே அந்த பணத்தை சேமிப்பாக மாற்றுவது, ஒரு அசட்டா ப்ராப்பர்ட்டியா மாத்துறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கையிருப்பாக பணத்தை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை, மற்றபடி பயப்பட வேண்டாம். மேலும் வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் மேசராசியில் பிறந்தவர்கள் தவறாமல் திருச்செந்தூர் இல்லை பழனி முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் தவறாமல் நீங்க பண்ணிக்கணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. வேல் வழிபாடு பல காரியத்தில் உங்களுக்கு வெற்றியை பெற்று தரும். இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.